அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.MS.Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான PCOS சித்த மருத்துவமனை, சாய்பாபா காலனி, கோயம்புத்தூர், KK நகர், சென்னை. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, இன்னைக்கு என்னோட ஹாஸ்பிட்டல் வரக்கூடிய நிறைய இளம் பெண்களும் சரி, நடுத்தர வயது பெண்களுமே சரி, அடிக்கடி மாதம் மாதம் போயிட்டு ஒரு எக்கோ எடுத்து பார்க்குறது, ECG எடுத்து பார்க்குறது, ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருச்சான்னு பார்க்குறது, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சான்னு பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் நம்மளை தேடி வராங்க. ஸோ அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, டாக்டர் எனக்கு பிரெஸ்ட் சைடு ரொம்ப வலிக்குது, செஸ்ட் பெயினாக இருக்குது, நெஞ்சு வலிக்குது, மார்பகம் வலிக்குது. மார்பகத்துக்கும் நெஞ்சுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியறதில்ல. ஸோ அவங்க வந்து மார்பக வலியவே வந்து நெஞ்சு வலின்னு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மார்பக வலி அப்படிங்கிறது பெண்களுக்கு வந்து ரொம்ப பயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அது சம்பந்தமான ஹார்மோன் அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம்னா Prolactin அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் தான். இந்த மார்பக சம்பந்தமான ஹார்மோனான ப்ரொலாக்டினை நார்மலைஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ஃபுட் ஸ்டைல் சேஞ்சஸும் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் நீங்கள் கொண்டு வரணும், என்ன மாதிரியான உணவு முறைகளையும் வாழ்வியல் முறைகளையும் நீங்கள் கடைபிடிச்சா இந்த Prolactin ஹார்மோனை உங்கள் ரத்தத்தில் சீர்படுத்த முடியும், நார்மலைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த Prolactin அப்படிங்கிற ஹார்மோன் வந்து எதுல இருந்து என்ன வேலை செய்யுது, இது எதுக்காக நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பால் சுரப்பை தூண்டக்கூடிய ஒரு ஹார்மோன். ஒன்று ப்ரெக்னென்சி டைம்லையோ அல்லது நீங்கள் குழந்தைக்காக பால் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும் பொழுதோ ஃபீடிங் டைம்லையோ இந்த ஹார்மோன் வந்து உங்கள் ரத்தத்தில் கூட ஆரம்பிக்கும். அதை தவிர்த்து இப்போ வந்து நார்மலாக திருமணம் ஆகாத பெண்களுக்கோ இல்லை திருமணமாகி இன்னும் தாய்மை அடையாத நிலையில இருக்கக்கூடிய பெண்களுக்கோ சாதாரணமாக இந்த ஹார்மோன் கூடினா எப்படி வந்து ப்ரெக்னென்சி டைமில் பீரியட்ஸ் ஒழுங்காக இருக்காதோ, எப்படி ஃபீடிங் டைமில் பீரியட்ஸ் இருக்காதோ, அந்த மாதிரி இப்பையும் பீரியட்ஸ் டிஸ்டர்ப்டாக இருக்கும். ஸோ இது மெயினான வேலை உங்களுடைய பிரெஸ்ட் மில்க் செக்ரேஷனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹார்மோன். வேற என்னென்னலாம் சிம்டம்ஸ் இருக்கும் இந்த ஹார்மோன் கூடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம வந்து ஹைப்பர் ப்ரொலாக்டினீமியா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ Prolactin ஹார்மோன் ரத்தத்தில் கூடுகிறது அப்படின்னா என்ன மாதிரியான குறிகுணங்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று மார்பகத்தில் வலி, குறிப்பாக வந்து பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே, 15 நாளைக்கு முன்னாடி இருந்தே மார்பகத்தில் வலி, கனம், பால் சுரக்கிற மாதிரியான வலி இதெல்லாம் இருக்கும். இது ஒரு காரணம். அடுத்து பார்த்தோம்னா பீரியட்ஸ் வந்து அந்த நேரத்துக்கு வராமல், கரெக்டாக 28-30 நாளில் வராமல் 40 நாள் 60 நாள்னு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ முறையற்ற மாதவிலக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கு Prolactin லெவல் ரத்தத்தில் கூடுறது ஒரு காரணமாக இருக்கும். அதே மாதிரி தலை வலி வர்றது அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க முடியும். கண் வலி வருது, ஏன்னா Prolactin ஹார்மோன் வந்து மூளையிலிருந்து சுரக்கக்கூடிய, பிட்யூட்டரி சுரபியிலிருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் அப்படிங்கிறதுனால உங்களுடைய கண் நரம்பான ஆப்டிக் நர்வ் ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால யாருக்கு Prolactin கூடுதலாக இருக்கோ அவங்களுக்கு கண் நரம்புகளில் வந்து வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த Prolactin ஹார்மோன் கூடும் பட்சத்தில் ப்ராப்பராக கருமுட்டை வெடித்து வரக்கூடிய நிகழ்வு நடக்காது, ஓவியுலேஷன் கரெக்டாக நடக்காது. அப்போ ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய தாய்மை அடைதல் அப்படிங்கிற நிலை வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் பேசிக்காக நீங்கள் உணரக்கூடிய சிம்டம்ஸ். சின்ன சின்ன குழந்தைங்க, குறிப்பாக வந்து 7th 8th 9th இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோவில் போகும் பொழுதோ இல்லை டூ வீலரில் போகும் பொழுதோ டக்கு டக்குன்னு ஏறி இறங்கும் பொழுது ஒரு பிரெஸ்ட் பெயின் வர்றது, ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும் பொழுது ஒரு பிரெஸ்ட் பெயின் இருக்குது. அதே மாதிரி நம்ம எதையாவது இடிக்கும் பொழுது தெரியாமல் ஒரு பேக் இடிச்சிட்டா கூட சிவியரான ஒரு பெயின் இருக்குது. இது எல்லாமே ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து பயப்படக்கூடிய விஷயம் அல்ல அப்படிங்கிறத முதல்ல கவனத்தில் நம்ம வச்சுக்கணும். எதனால இந்த ஹார்மோன் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளால இதை ஓரளவுக்கு சீர்படுத்திட முடியும். குறிப்பா வந்து PCOD, PCOS இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு, தைராய்டு சார்ந்த ஹார்மோன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு, நிறைய மன அழுத்தம் நிறைய இருக்கு, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு, சிறு வயதிலேயே மன அழுத்தத்துக்காகவும் மனச்சோர்வுக்காகவும் ஆன்டி டிப்ரெசன்ட் மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களுக்கு, ரொம்ப ரேர் அண்ட் ரேராக மூளையில இருக்கக்கூடிய பிட்யூட்டரி சுரபியில சிறு கட்டிகள் உருவாகிறது கூட இந்த Prolactin ஹார்மோன் அதிகரிக்கிறதுக்கான காரணமாக இருக்கலாம். அதே மாதிரி கல்லீரல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை, சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, இது எல்லாமும் இந்த Prolactin ஹார்மோனை அதிகரிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த Prolactin ஹார்மோன் வந்து மன அழுத்தத்தினால அதிகரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமான ஒரு காரணம். அதாவது உங்களுடைய தூக்கம் இருக்கு இல்லையா, நம்ம ஐபால் மூமெண்ட் ஆயிட்டே இருக்கும். அந்த நிலையை வந்து நம்ம என்ன சொல்வோம்னா ரேபிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப் அப்படின்னு சொல்வோம். யாருக்கு இந்த ரெம் ஸ்லீப்புன்னு சொல்லக்கூடிய ரேபிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப் வந்து ரொம்ப அதிக காலகட்டம் இருக்கோ அவங்களுக்கு இந்த ப்ரொலாக்டினுடைய அளவு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆய்வாக இருக்கு.
அப்போ இந்த Prolactin ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னாலே மன அழுத்தத்தை நல்லா குறைச்சிடணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்க பழகிக்கணும். நான் ஒரு பக்கம் ப்ரொலாக்டினுக்கு வந்து நிறைய மாத்திரைகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். குறிப்பாக வந்து பார்த்தோன்னா கேபர்கோலின் இந்த மாதிரியான மாத்திரைகளெல்லாம் நான் சாப்பிட்றேன். ஆனால் இன்னொரு பக்கம் நான் ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹார்மோன் திரும்ப திரும்ப நமக்கு கூடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி என்னுடைய தூக்க நிலை வந்து சரியாக இல்லை, நான் நல்ல முறையில் நான் தூங்கவே இல்லை, விழிச்சு விழிச்சு தூங்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த Prolactin ஹார்மோனுடைய அளவு கூடுதலாக இருக்கும். யாருக்கெல்லாம் உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு இந்த Prolactin ஹார்மோனுடைய அளவு கூடுதலாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? நல்லா தூங்கணும், ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கணும், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போது என்ன மாதிரியான உணவு முறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இனிப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதிகமான உப்புச்சுவை இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அடர்த்தியான கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய கால்சியம் சத்து நிறைந்த உணவுகளை சேர்த்துக்கணும். யாருக்கெல்லாம் Prolactin ஹார்மோன் ரொம்ப கூடுதலாக இருக்கோ அவங்க நிறைய கால்சியம் சத்துள்ள உணவுகளை சேர்த்துக்கணும். குறிப்பாக பிரண்டை பொடி ரெகுலராக அவங்க உணவுல போட்டு எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை குறைக்க முடியும். அதே மாதிரி வாரத்துக்கு 2 நாள் வாழை தண்டினுடைய ஜூஸ் அவங்க எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் Prolactin ஹார்மோனுடைய அளவை கட்டுப்படுத்த முடியும். அடிக்கடி உணவுல வந்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னாலும் இந்த ஹார்மோன் படிப்படியாக கட்டுப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். கூடவே எக்ஸஸ் ஹார்மோனை எப்பயுமே டீடாக்ஸ் பண்ணணும், அதை வெளியேற்றணும், அந்த நச்சுக்கழிவுகளை வெளியேற்றணும், இந்த ஹார்மோன் கழிவுகளை வெளியேற்றணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் குடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பயுமே மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும், நல்லபடியாக தூங்கணும். இந்த எல்லா விஷயங்களையும் நீங்கள் கரெக்டாக பண்ணணும். கூடவே சித்த மருத்துவத்தில் நாட்டு மருந்து கடைகள்லையும் சித்த மருத்துவ கடைகள்லையும் ஜாதிக்காய் பொடி அப்படிங்கிறது கிடைக்கும். அதை வாங்கி நீங்களே மிக்சியில் பொடி பண்ணிக்க முடியும். லைட்டாக நெய்யில் வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. அந்த பொடி 2 சிட்டிகை வீதம் எடுத்து இரவு வந்து வெந்நீரில் அல்லது தேனில் குழச்சி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் படிப்படியாக இந்த ஹார்மோனோடைய அளவு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு விஷயம், ரொம்ப இந்த ஹார்மோனோடைய அளவு அதிகரிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு மருத்துவரோட உதவியை நாடிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஆனால் உணவு முறை, வாழ்வியல் முறையில் இன்னையிலேருந்தே நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.